இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய கடைசி படமா அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு செய்தி ஒன்று சோசியல் மீடியாக்களில் உலாவிட்டுருக்கு. சோசியல் மீடியாக்களில் மட்டும் இல்லை, சில செய்தி சேனல்களில் கூட இது பற்றிய செய்திகள் ஓடிட்டு இருந்தது. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களும் கமல்ஹாசனும் இணைந்து ஒரு படத்தில் நடிக்க போகிறாங்க இல்லையா, அந்த படத்தை வந்து நெல்சன் டைரக்ட் பண்ண போகிறதாகவும் 2027 இந்த படத்தோட படப்பிடிப்பு துவங்க போகிறதாகவும் அதுதான் தலைவரோட கடைசி படம் அப்படின்னு சொல்லியும் ஒரு செய்தி வந்து ஓடிட்டுருக்கு. தலைவரோட கடைசி படம் எது அப்படிங்கிறத தலைவரை தவிர வேறு யாரும் முடிவு பண்ண முடியாது. தலைவருக்கா எப்போ ஓய்வு எடுக்கணும்னு தோணுதோ அப்போ வந்து அவர் அதை அறிவிப்பார். அப்படி இல்லையா கடைசி வரை நான் நடிச்சுட்டே தான் இருப்பேன்னாலும் அது தலைவரோட முடிவு தான். ஏன்னா தலைவர் வந்து 100 வயசில் நடித்தாருனாலும் கூட அதை பார்க்குறதுக்கு ரசிகர்கள் எக்கச்சக்கமாக இருக்க தான் செய்வாங்க. 100 வயசில் இன்னுமே அதிகமாகிடுவாங்க ரசிகர்கள். ஏன்னா தலைவரோட ரசிகர்கள் நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிட்டே போவாங்க. பிறந்த குழந்தைங்க கூட தலைவருக்கு ரசிகராக மாறுவாங்க. ஸோ அதனால் அந்த முடிவு, அதாவது தலைவரோட கடைசி படம் அப்படிங்கிறதே எதுவும் கிடையாது. அது தலைவர் கையில் இருக்குது, தலைவர் எடுக்கிற முடிவு தான். ஸோ இந்த மாதிரி சோசியல் மீடியாக்களில் அப்புறம் செய்தி சேனல்களில் மீடியாக்களில் வர்றதெல்லாம் யாரும் நம்ப வேண்டாம். தலைவராகவே அவர் இது பற்றி ஏதாவது பேசினார்னா ஓகே. மற்றபடி நமக்கு தெரிஞ்சு தலைவர் வந்து இப்போ முழு வீச்சில் நடிப்பில் தான் கவனம் செலுத்திகிட்டு இருக்காங்க. அதனால் தலைவரோட ரசிகர்கள் அவருடைய நடிப்பை திரையில் பார்த்து கொண்டாடுறதுக்கு மட்டும் யோசித்தோம்னா போதும்.